ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Radha Vanam-த்திலிருந்து ராதா பேசுகிறேங்க. இது எங்கள் தோட்டத்தில் இருக்கிற மல்லிகைப்பூ செடி. ஒரு ஒரு செடியிலையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மல்லிகைப்பூ வந்து கொத்து கொத்தாக இருக்குது. ஸோ இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிறோன்னா கமெண்ட் செக்ஷனில் எனக்கு கேளுங்க. நான் வந்து இதுக்கு என்ன பண்ணினேன், எதனால் வந்து இவ்வளோ பூக்கள் வந்து பூத்துருக்குது அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு நான் வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் அது மட்டும் இல்லாமல் பூக்கள் வந்து நிறையா பூக்கிறதுக்கும், பூச்சி இல்லாமல் நல்ல தரமான பூக்கள் வர்றதுக்கும், காம்புகள்லாம் நல்லா நீளமாக வர்றதுக்கும் உங்களுக்கு என்ன பண்ணணுங்கிறதையும் நான் சொல்கிறேன். நான் நாங்கள் வந்து இயற்கை விவசாயம் தாங்க பண்ணுறோம். பெருசாக நாங்கள் வந்து இதுக்கு செலவும் பண்ணலை. ஆனால் வேலை கொஞ்சம் ஜாஸ்தி தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ பூ வந்து பூத்துருக்குது. என்னால் பறிக்கத்தான் முடியலை. இது வந்து நான் பாதி தான் பறிச்சிருக்கிறேன், இன்னும் பாதி இருக்குது. ஸோ எனக்கு வந்து அந்த ஒரு நாளில் வந்து எனக்கு கால் கிலோ பூ கிடச்சிது. அன்னைக்கு ரேட்டுக்கு வந்து நைன் ஹண்ட்ரட், ஒரு கிலோ வந்து தொள்ளாயிரம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ கால் கிலோ பூவுக்கு நீங்களே வந்து கனெக்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் நான் பறித்ததுக்கு எவ்வளோ காசு கிடச்சிருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பாருங்கள்.